தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் ஆழிக்குடி கிராமத்தை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. தொடர் கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் உள்ள ஆழிக்குடி கிராமத்தை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. இடைவிடாது பெய்த அதி கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் ஆழிக்குடி கிராமத்தை வெள்ள நீரானது சூழ்ந்திருக்கிறது. ஆழிக்குடி கிராமத்தில் உள்ள 600க்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற முடியாமல் தவித்து வருகின்றனர். அனவரதநல்லூர் ஆழிக்குடி சாலையில் 1 கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த வெள்ளமானது கரை புரண்டு ஓடுகிறது. 2 நாள் இடைவிடாது பெய்த அதி கனமழை காரணமாக ஆழிக்குடி கிராமத்தில் வெள்ள நீரானது சூழ்ந்திருக்கிறது. பொதுமக்கள் அந்த கிராமத்தில் இருந்து வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். அனவரத்தநல்லூர் ஆழிக்குடி சாலையில் சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த வெள்ளமானது சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள ஆழிக்குடி கிராமத்தில் வெள்ள நீரானது சூழ்ந்திருக்கிறது. சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு அனவரத்தநல்லூர் ஆழிக்குடி சாலையில் இந்த வெள்ள நீரானது சூழ்ந்திருக்கிறது. அந்த கிராமத்தில் வசிக்கும் பொதுமக்கள் வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுடலைக்குமார் வழங்க கேட்கலாம். சுடலைக்குமார் வணக்கம். ஆழிக்குடி கிராமத்தில் வெள்ள நீரானது சூழ்ந்திருக்கிறது. இதனால் பொதுமக்கள் வெளியே வர முடியாமல் தவித்து வருகிறார்கள். அங்கு மக்கள் சந்திக்கும் இன்னல்கள் என்ன, அவர்களை மீட்பதற்கு அரசு தரப்பில் எடுக்கப்பட்டிருக்கும் நடவடிக்கைகள் என்னென்ன, அது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் சுடலைக்குமார்.
தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் 600 மீட்டர் மழையளவானது நேற்று காலை முதல் இன்று காலை வரை பதிவாகியிருக்கிறது. இதன் காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவிற்குட்பட்ட ஒன்றியத்திற்கு அருகே உள்ள முறப்பநாடு போலீஸ் சரகம் ஆலிக்குடி கிராமத்தில் உள்ள சுமார் 600 மக்கள் அங்கு வெளியேற முடியாமல் வெள்ளத்தில் தவித்து வருவதாக நமக்கு இந்த வீடியோ காட்சிகளை அந்த ஊர் மக்கள் அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் அனவரதநல்லூர் முதல் ஆலிக்குடி செல்லக்கூடிய அந்த சாலையில் சுமார் 1 கிலோமீட்டர் நீளத்திற்கு இந்த வெள்ளம் செல்வதாகவும் நேரம் ஆக ஆக வெள்ளத்தின் அளவு அதிகரித்து காணப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 4 புறமும் அந்த கிராமத்தை சுற்றி 4 புறமும் அந்த வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் நமக்கு வீடியோ காட்சியுடன் அந்த காட்சிகளை அனுப்பியிருக்கிறார்கள் நம்முடைய News7 Tamil தொலைக்காட்சிக்கு. இதன் மூலம் தமிழக அரசும் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகத்துக்கும் அவர்கள் தெரிவிப்பது கிட்டத்தட்ட 600 மக்கள் அங்கு வசித்து வருவதாகவும் 4 சூழ்ந்துள்ளதால் அந்த மக்கள் வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். படகு அல்லது ஹெலிகாப்டர் மூலமாக அந்த ஊர் மக்களை உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று கிராம மக்கள் மிகவும் கதறலுடன் இந்த வீடியோ காட்சிகளை நமக்கு அனுப்பியிருக்கிறார்கள். எனவே உடனடி மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் இந்த ஆலிக்குடி கிராமத்தில் தவித்து வருகின்ற 600க்கும் மேற்பட்ட மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பது நம்முடைய News7 Tamil தொலைக்காட்சி வாயிலாக நாம் கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறோம்.
விரிவான விவரங்களுக்கும் காட்சிகளுக்கும் நன்றி சுடலைக்குமார்.